ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க சட்டுன்னு சப்பாத்திக்கு ஒரு சுண்டல் குழம்பு ரெடி பண்ணலாம் வாங்க. ஆல்ரெடி நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு உருளைக்கிழங்கெல்லாம் அரிஞ்சு வச்சிட்டேங்க. வெங்காயம் தக்காளி வணங்கினோடனே கறி மசால், சாம்பார் பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வணக்கி விட்டு, நான் காலையிலேயே சுண்டல் வந்து பாப்பா அவங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் செஞ்சதுனால வேவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. நீங்களும் வேவிச்சு எடுத்து வச்சுங்க. அப்போ தான் சுண்டல் வந்து சீக்கிரம் வேவும். ஏன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரம் வெந்து போயிடும், அப்போ சுண்டல் வேவாத போயிடும். சுண்டல் வேவிச்சு எடுத்து வச்சுட்டா சீக்கிரம் வெந்து போயிருங்க. சுண்டலும் உருளைக்கிழங்கு வேவங்காட்டி சைடில் பாருங்கள் தேங்காய் விழுதுக்கு ரெடி பண்ணிட்டுங்க. தேங்காயும் கடலையும் அரைச்சி எடுத்து வந்து வச்சுட்டு சப்பாத்தி ஒரு 1.5 கப்பு மாவு போட்டு சப்பாத்தி மாவு பேருங்க. மாவு பேயவே அங்கே தண்ணி சுண்டி போச்சு. சரி தேங்காய் விழுது ஊற்றி விட்டுலான்னு ஊற்றி தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி இங்கே பாருங்கள் சைடில் எங்கள் பாப்பா பாருங்கள் மாவு ஆட்டை போடுதுங்க. நான் அங்கே விழுது ஊற்றி விட்டு வரங்காட்டி சைடில் ஆட்டை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறா பாருங்கள். அது வேவங்காட்டி நம்ம சப்பாத்தி மாவு பெஞ்சாச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.